Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமகாலத்தில் சமூக வலைத்தளங்களிலும் சமூக மட்டத்திலும் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த யூடியூபர் ஒருவர் அல்லது குறிப்பிட்ட சில யூடியூப் சேனல்கள் உதவி செய்கின்றோம் என்கின்ற அடிப்படையிலான காணொளிகளை உருவாக்கி அந்த விவகாரத்தில் பல முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும், இன்னும் சில இன்னும் சற்று அதிகமாக பார்ப்பதாக இருந்தால் தனிப்பட்ட நபர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் சென்று அவர்களினுடைய வாழ்க்கை தரத்தை மலினப்படுத்துகிறார்கள் என்பது போன்ற ஒரு சில விவகாரங்கள் இப்பொழுது பேசு பொருளாக மாறி இருக்கின்றன. இந்த விவகாரம் இப்பொழுது சமூக மட்டத்தில் அதிகம் பேசப்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் பற்றியும் இதோடு சேர்த்த இன்னும் ஒரு விவகாரம் பற்றியும் பேசுவதற்காகத்தான் இந்த காணொளி. இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கூகுளினால் அல்லது யூடியூப் நிறுவனத்தினால் யூடியூப்பில் காணொளி செய்பவர்களுக்கு அந்த மோனிடைசேஷன் கிடைத்ததற்கு பிறகு பணம் ஈட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லது அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் இருக்கும். இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதற்கு பிறகு இலங்கையில் ஆரம்பத்தில் பிரதான ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தங்களினுடைய மீடியாவினுடைய ஒரு பகுதிகளாக யூடியூப் சேனலை உருவாக்கி தாங்கள் செய்கின்ற செய்திகள், நிகழ்ச்சிகள் போன்றவற்றை அந்த யூடியூபில் பதிவேற்றம் செய்வது வழக்கமாக இருந்தது. அதற்கு பிறகு தனிப்பட்ட நபர்கள் அல்லது குழுக்களாக சேர்ந்து யூடியூபில் காணொளி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இப்பொழுது யூடியூபை ஒரு பிரதான தொழிலாக கொள்ளக்கூடிய பல இளைஞர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். இந்த யூடியூபில் காணொளி செய்வது என்று பார்க்கின்ற பொழுது என்டர்டெயின்மெண்ட் வீடியோக்கள் செய்ய முடியும், செய்தி சார்ந்த வீடியோக்கள் செய்ய முடியும், பயண வீடியோக்கள் செய்ய முடியும், லைஃப் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய வகைக்குள் அடங்கக்கூடிய வீடியோக்கள் செய்யப்படும். இதனை தாண்டி உதவி செய்யக்கூடிய யூடியூபை ஒரு கருவியாக பயன்படுத்தி எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய தேவைகளை அந்த பிளாட்ஃபார்ம் வாயிலாக வெளிக்கொண்டு வந்து தனவந்தர்களிடமிருந்தும் செல்வந்தர்களிடமிருந்தும் புலம்பெயர்ந்து செல்வந்த நாடுகளில் வசிக்கக்கூடிய ஓரளவு தங்களினுடைய வாழ்க்கை மட்டத்தை நிலையாக மாற்றி அமைத்திருக்கக்கூடியவர்களிடம் இருந்து பணத்தை அல்லது பொருள் உதவியினை பெற்று அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹெல்பிங் வீடியோக்களும் செய்யப்பட்டு வருகிறது. அப்படி ஹெல்பிங் வீடியோ மூலமாக புகழ்பெற்ற ஓரிரு யூடியூப் சேனல்கள், அந்த யூடியூப் சேனலை நடத்துகின்றவர்கள் இதனை ஒரு கருவியாக கொண்டு லாபம் ஈட்டுகிறார்கள், இதற்கான பொறுப்பு கூறலை அவர்கள் சொல்வதில்லை என்பது போன்ற பல முறைப்பாடுகள் ஏறக்குறைய ஆறு மாதங்களாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக விரவி கிடந்த சூழ்நிலையில் சமகாலத்தில் இந்த வாரம் அளவில் அது மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
புலம்பெயர்ந்து ஈழத்தை அடிப்படையாக கொண்டு பார்த்தால் புலம்பெயர்ந்து வேறு நாடுகளில் வசிக்கக்கூடிய, மேற்கு நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் தங்களினுடைய தேவைக்கு மேலதிகமாக இருக்கக்கூடிய தங்களுடைய சேமிப்பின் ஒரு பகுதியை தாயகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வறுமையால் வாடக்கூடியவர்களுக்கு, தேவை இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெரிய மனது படைத்தவர்களாக இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், இது புலம்பெயர்ந்து வேறு நாடுகளில் வசிக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்களுடைய தவறு அல்ல. அவர்கள் முன்னாள் போராளிகள், தேவையுடையவர்கள், மாற்று வலுவுடையவர்கள் என பல்வேறு தரப்பட்டவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கென்றே அவர்கள் வளர்க்கப்பட்டவர்கள். அவர்கள் அப்படித்தான் வளர்ந்தார்கள். தங்களுடைய சேமிப்பின் ஒரு பகுதியை எடுத்து தேவைப்படுபவர்களுக்கு கொடுப்பது என்பது எங்களுடைய நிலத்தினுடைய பங்கு. இப்படி எங்களினுடைய நிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களால் வழங்கப்படுகின்ற இந்த பண உதவிகள் ஒரு சிலரால் முறைகேடு செய்யப்படுவது என்பதுதான் இதனுடைய குற்றச்சாட்டாக இருந்து வந்திருந்தது. ஆனால் இந்த வாரம் பேசு பொருளாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம், குறித்த ஒரு யூடியூப் சேனல், அதனை நடத்தக்கூடிய ஒரு பிரதான நபர் அல்லது அவர்களுடைய நண்பர்கள் இந்த தேவைகள் உடையவர்களுக்கு உதவி செய்வதற்காக அல்லது உதவிகள் தொடர்பாக விசாரணைகள் அல்லது அவர்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டு அறிந்து கொள்வதற்காக செல்லக்கூடிய காணொளிகளில் அங்கு இருக்கக்கூடிய யுவதிகளை, குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை மையமாக வைத்து அவரினுடைய தோற்றத்தை தன்னுடைய வீடியோவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பது போலவும், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யத்தான் வந்திருக்கின்றோம், நீங்கள் ஏன் இப்படியான எங்களுடைய காணொளிக்குள் வராமல் இப்படிப்பட்ட தவிர்த்தலை மேற்கொள்கிறீர்கள் என்பது போலவும் பேசப்படக்கூடிய அந்த உரையாடலினுடைய தன்மை தொடர்பாக அதிகம் கேள்வி எழுப்பப்படுகிறது. ஒரு தனிப்பட்ட நபரினுடைய பிரைவேசிக்குள் இந்த குறிப்பிட்ட நபர் செல்கிறார், உதவி செய்கிறோம் என்கின்ற பெயரில் அவரினுடைய வாழ்க்கையை, அவரினுடைய பிரைவேசியை மலினப்படுத்துகிறார் என்பது போன்ற கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக செய்தி மட்டத்தில் பேசப்படுகிறது. குறிப்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருப்பதாகவும், சிறுவர் மற்றும் மகளிருக்கு எதிரான வன்முறை நடவ வன்முறைக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய குழுக்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருப்பதாகவும், சில செய்தி ஊடகங்களிடம் இவருடைய தரவுகள் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டிருப்பதாகவும், தரவுகள் சேமிப்பதற்கான உதவிகள் நாடப்பட்டிருப்பதாகவும் அண்மையில் கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது யூடியூபர்களால் தனிப்பட்ட வாழ்க்கை கேள்விக்கு உட்படுத்தப்படுவது, தனிப்பட்ட யுவதிகளினுடைய அந்தரங்கம் பாதிக்கப்படுவது தொடர்பாக ஒரு உரை நிகழ்த்தப்பட்டு இருந்தது. எனவே இந்த விவகாரம் தேசிய மட்டத்தில் அல்லது சட்ட பரப்பிலே இது மிக மிக முக்கியமான விவகாரமாக இப்பொழுது மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அடுத்தடுத்து என்ன விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகிறது என்பது தொடர்பாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு விடயம். இத்தோடு சேர்த்ததாக இந்த காணொளியில் நான் பேச முனைந்த இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நான் நேற்றைய தினம் இந்த விவகாரம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் முழங்கி இருக்கிறார். அவர் முழங்கி இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், தனிப்பட்ட நபரினுடைய பிரைவேசிக்குள் நுழைந்து அவர்களினுடைய வாழ்க்கையை அவர்களினுடைய அந்த வாழ்க்கையை கேள்விக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள் என்பது போன்ற அவருடைய பேச்சு அமர் அமைந்திருந்தது. ஆனால் நான் இந்த காணொளியில் ஞாபகப்படுத்த வேண்டிய இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது என்றால், குறிப்பிட்ட இந்த யூடியூபை நடத்தக்கூடிய நபர் செய்த விவகாரம் என்பது தவறா என்று கேட்டால் அது தவறுதான். அது அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சமூக மட்டத்தில் அதற்கான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனவே அவர் தன்னுடைய எப்படிப்பட்ட காணொளிகளை அல்லது அந்த போக்கினை எப்படி மாற்றப் போகிறார் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். ஆனால் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்ட இந்த நபருக்கு எதிராக முழங்கி இருப்பது என்பது வரவேற்கத்தக்க விடயம். அவருக்கான வரவேற்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இந்த விவகாரத்தை இவர் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் என்பதன் காரணத்தினால் மட்டும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு புனித பட்டம் கொடுத்துவிட முடியாது. காரணம், இந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனலை நடத்துகின்ற இந்த நபர் அல்லது இது இதே பாணியில் யூடியூப் சேனலை நடத்துகின்ற நபர்கள் தனிப்பட்ட மனிதர்களினுடைய அந்தரங்கத்தை கேள்விக்குட்படுத்துகிறார்கள் என்கின்ற விவகாரம் பேசப்படுகின்ற பொழுது இதே வேலையைத்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த காலங்களில் மேற்கொண்டிருந்தார். ஒரு தனிநபரினுடைய அல்லது ஒரு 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 குடும்பத்திற்குள் சென்று ஒரு தனிநபரை காணொலிக்குள் அழைப்பது என்பது எவ்வளவு பெரிய குற்றமோ, அதே போல ஒரு தனிநபர் என்னோடு தொலைபேசியில் உரையாடுகின்ற பொழுது அவரினுடைய அந்த உரையாடலை அவரினுடைய அனுமதி இல்லாமல் பதிவு செய்வதும் குற்றம்தான். அதுவும் ஒரு தனிப்பட்ட நபரினுடைய அந்தரங்கத்தை கேள்விக்கு உட்படுத்துவதுதான். அதே போல ஒரு தனிநபர் எனக்கு மெசஞ்சர் வாயிலாகவோ அல்லது சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவோ மேற்கொண்ட சட்டிங் என்று சொல்லப்படுகின்ற உரையாடலை பொதுவெளியில் லைவில் வைத்து நாங்கள் எடுத்து காட்டுவது என்பதும் ஒரு தனிநபரினுடைய அந்தரங்கத்தை கேள்விக்கு உட்படுத்துவதுதான். ஒரு யுவதியினுடைய தனிப்பட்ட தன்னுடனான அந்த மெசஞ்சர் உரையாடலை ஒரு நேரலையின் போது வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இப்படி பொது வழியில் பகிரங்கப்படுத்தியிருந்தார். அந்த பெண் சொல்கிறார், நான் இன்னும் அந்த மன உளைச்சலில் இருந்து வெளிவரவில்லை என்று சொல்கிறார். குறிப்பிட்ட இந்த யூடியூப் சேனலுக்கு எதிராக அல்லது இந்த யூடியூப் சேனல் செய்கின்ற குற்றங்களுக்கு எதிராக பேசுவதால் மாத்திரம் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா செய்தது எல்லாம் சரி என்று ஆகிவிடாது. எனவே நாங்கள் இந்த காணொளி மூலம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், இப்படிப்பட்ட தனிநபரினுடைய அந்தரங்கத்தை கேள்விக்குட்படுத்தக்கூடிய விவகாரங்கள் எல்லா வகையிலும் மாற்றப்பட வேண்டும். எல்லோரும் அதனுடைய பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான். இரண்டு விடயங்கள் பேசியிருக்கின்றோம். இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் இதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் தொடர்பாக எங்களுடைய காணொளிகளில் நாங்கள் தொடர்ச்சியாக பேசக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக நான் அமர்ந்து பேசக்கூடிய காணொளிகள் வருவதில்லை. என்ன காரணம் என்றால், என்னுடைய அலுவலகம் மாற்றப்பட்டிருக்கிறது. புதிய ஒரு அலுவலகத்தை தேடுவதற்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றேன். எனவே ஊடகவியலாளர் சந்திப்புகள் அல்லது செய்திகள் போன்றனதான் Sukinthan Report சேனலில் இப்போதைக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எல்லா சூழ்நிலைகளும் சரியாக அமைகின்ற பொழுது தொடர்ச்சியாக உங்களோடு உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.